ஆஹா டேய்! சம்பு மகாதேவா.
கண்டாளி மக ஏன் என் தலையில விழுந்துட்டானா கொத்தா. இங்கே உட்காந்து நான் தான் நான் சீவிக்கிட்டு இருந்தேன். இது வாட்டுக்கு திடீர்னு விழுந்தோடனே நான் சிட்டுக்குருவி தவன் கொண்டு விட்டாங்க என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் தூக்கி அடக்கம் பண்ணி தலாக்க பேப்பைய மக என்ன ஆட்டம் வாடுற கண்டாளி மக செவர் நினைச்சு வந்தவ.
அப்படி அப்படி
ஆனா கோத்தா என் உடுக்க உடக்க தெரிஞ்சாதான்
நல்ல வேலையா போச்சு.
அவ விழுந்து கிடக்குறா. அவங்க எல்லாரும் என்ன எங்கன்னு படுத்து கிடக்குன்றாங்க. சோ இந்த கொடுமையா பேப்பைய மக. ஆனா பாவம் உண்மையிலேயே காலில் அடிபட்டுருச்சு.
ம்
இது ஒன்று என்ன கொஞ்சம் குனிவேன், நாலு அடி அடிச்சுக்கிறப்ப இரு.
இல்லைன்னா வேணாம் வேணாம்.
காலில் அடிபட்டாலும் அதான் கலைஞனுடைய நிலைமை.
ம் கண்டிப்பா.
உண்மைதான். கைதட்டலாம் சாந்திக்கு. நல்ல உள்ள அது வேலுத்தனமா இருக்கு. என்ன கிரு கண்டாளி மக. ஆமா, நான் அண்ணன் வேணும், என்னை போட்டு கட்டி பிடிப்பா. அது என் தங்கச்சி வேணும்.
ம் நல்ல குடும்பம்.
ஏய் அடிபட்டு வந்து ஆடுதுவாரு, அதைத்தான் நான் பாராட்டணும் உண்மையிலே.
ஆமாம் ஆமாம், உண்மையாலுமே பாராட்டு.
இப்ப எனக்கே உடம்பு சரியில்லைன்னா ஊர்ல சொன்னா ஒத்துக்குருவீங்களா? என்ன சொல்லி எம்கேஆர் ஏமாத்திட்டு போயிட்டானா பாண்டிவே. ஆனா கலைஞன் உடல்நிலை பாதிச்சாலும் மேடையில் நிற்கும் போது அதெல்லாம் மறந்துக்கிட்டு மக்களை சிரிக்க வைப்பேன் தான் கலைஞன்.
ஆமாம்.
என் நேரத்துல ரெண்டு முட்டையை காலை எடுத்து வச்சாலுங்களோ பாதி கம்மா அழிஞ்சு போச்சு. சின்ன பொண்ணு சேல செம்பகம் போல அப்படியே ரத்தால் நீர்மலாடி. சின்ன பொண்ணு சேல செம்பகம் போல அப்படி போறா. சின்ன பொண்ணு சேல கமான் செம்பகம் போல கமான் கையே மாறாப்பு கமான் ஒரு படி ஒட்டகத்தை கட்டிக்கோ கட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட போட்டு காரி. தம்பி உங்க விசிட்டிங் கார்டு இருக்காப்பா? அர்ஷானடா மாவளக்கடி. இல்ல நான் நாடகத்துக்கு வந்தா தாயமங்கலத்துக்கு தீச்சட்டி செலுத்த வந்தனாடா. கிண்ணா கிண்ணா கிண்ணான்னு எங்கடா இங்க இருந்த சூத்து வத்தி முட்டை. அப்ப விழுந்து கூட வலிக்கல, இப்ப நான் வந்தனே உனக்கு வலிக்குமே பேப்பைய மகளே. சிவிசினு கருத்து
சீனி சினுக்கெடுத்தேன்
சிங்கார நெத்தியில பொட்டு வச்சு
சிங்கார நெத்தியில பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணையில்
அலங்கார தோரணையில்
சாந்தி புள்ளனி அளப்பறையா மேடைக்கு நீ வரும்போது கிழட்டு குரங்குக்கு மறுசடங்கா ஊவா.
கிழட்டு குரங்குக்கு இன்னைக்கு மானாமதுரையில மறுசடங்காம். கிழக்க இருந்து என்னைய கே ஆலங்குளத்துக்கு வர சொன்னாங்களாம். நம்ம ஊரு கிழக்கதாப்பு. சடங்கு கழிக்க மத்தியானம் போறாங்களா, சடங்கு கழிக்க மத்தியானம் போறாங்களா, மச்சான் சரட்டு வண்டி கட்டி வாராங்களாம். கிழட்டு குரங்குக்கு மறு மறு பாட்டு தாண்டா பேப்பைய வாங்கிக்கலாம்.
ஆமா,
கிள ஆமாவா? கிழட்டு குரங்குக்கு மறு சடங்கா கிழக்க இருந்து வந்தாங்களா.
எழுதி குரங்குக்கு மறு சடங்காம். டேய், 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 டேய்.
போதும் தா, போதும் தா,
பிள்ளை சூப்பரியா.
இது நாடகமா கரகாட்டமா?
போதும் தா. நீ ஊம்பு, நீ உறங்கண்டி மொட்டை. அவ வந்து அடிக்கிறா, அவளை ஒன்றும் நக்க மாட்டேன், என்னைய போய் சொல்லுவேன். ஆத்தா என்ன ஒரு கோட்டில் குன்னிட்டீங்க?
ஆ.
ஏய்
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
ஆமா, நீ செஞ்சாலும் அப்படியே கிளுகிளுன்னு இருக்கும்.
அப்புறம் அவங்க ஏ ரே வாங்க.
ஏ போயா போதும், சும்மா ஓசெல்லாம் அப்படியே தூக்கி ஒன்ன வெட்டி புடியும் வெட்டி.
ஏ ப்ரோ இவ்வளோ சிறுசா இருக்காங்க, எப்படி செய்யறது?
ஆ ஆமா ஆமா, பாவ செய்ய முடியாது. பாத்தியில அவ்வளவு பெரிய யானையவே அந்த திரிகூணம் அண்ணன் செஞ்சிருக்குதுல்ல, எப்படி செஞ்சிருக்கோம்?
இப்ப நீ எலி, நான் ஏய் நீ எலி, நான் வந்து கழுத.
முதல்ல ஏய் என்னையா பேசுற?
ஏ
யாரு எலி யாரு?
ஆனா கொத்தா விழுந்து உனக்கு அடங்கலையே.
அட போடாங்கோத்தா, நீ விழுந்தாலும் உன் குண்டாவை நான் அக்கா மணிக்கு விட மாட்டேன் நானு.
ஏ போலாம்.
அட போயா.
எல்லாரும் எலோ
ஏய் என்ன?
வந்து சூம்புலோ.
ஆமா, உன்னைய ஜூம்னாலும் நான் அக்கன மாதிரி தான் இருக்கும். அப்படியே போடாடே மூடு.
கொஞ்சம் குனித்தா குனித்தா ஒரு அடி அடிச்சுக்க.
ஏய் என்ன அடிக்கிற?
ஏய் இது மானாமதுரை பள்ளிக்கூடம் ஆண்டு விழா மாதிரி இருக்கு, முடுக்கணா வைங்க.
ஆமா ஆமா, அப்படித்தான் உனக்கு இருக்கும்.
ஆண்டி ஆண்டி உங்க கப்ளிங் சின்னதா தானே இருக்கு.
ஆமா ஆண்டி, எனக்கு ஒண்ணும் வேணாம் ஆண்டி, போங்க ஆண்டி. ஏய்
அடங்கோத்தா மூத்திர கவிச்சு அம்மா இந்த அக்கா சட்டியில மூத்திரமா இருக்கு.
மானம் கெட்டு போயிரும், ஞாபகம் வச்சுக்க.
மானம் கெட்டாத்த மழை வரும் ஆண்டி.
மயிர புடுங்கு ஆண்டி.
மயிரை புடுங்கினா வலிக்கு கிரீம் கிரீம் தரோம், கிரீம் சீசா கிரீம் தரோம்.
யோ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. முதல்ல யார் யாரி முதல்ல? ஆமா, அந்த வேலை பாக்குறியா நீ அப்பனாக்க?
என்ன ஆண்டி?
அப்ப அவனா நீனு?
ஏய் உங்களுக்கு மடுவே இல்லைன்னா
ஏய்
மடுவு பயலு கட்ட
இங்க பாரு, வம்பாடி சாக போற எம்கேஆர்.
இவங்களை பூரா உசுப்பேத்தி விட்டு அடிக்க விட்டுருவேன்.
ஆமா, உசி பேத்திர கூட தட்டி தூக்கிடுவாங்களா அப்படியே.
ஏய் பூரா நீக்குற மாதிரி இருப்பாங்க.
அட போங்கப்பா போதும்.
பாரு என் தம்பியை பாரு,
எனக்கு தமிழ்நாட்டுல பிடிக்கலப்பா.
அவன் எல்லாம் வந்தானா கப்ளிங்களே முட்டு.
தமிழ்நாட்டுல
தம்பி ஒரு போடு போட்டு போங்க, ஒரு கா போடு போடுங்க. காலை ஊரே கெடுத்து விட்டு போயிட்டே இருப்பேன். இந்த இடியப்பம் அவன்கிட்ட போயிடாத உட்காந்து அப்படியே புளியுவேன்.
முகில் அருள் ஸ்போர்ட்ஸ் கிளப் வேலூர் முருகப்பாஞ்சான் தொடர்ந்து அன்பளிப்பு எம்கேஆர் அன்பாலயத்துக்காக. இது என்ன போட்டிருக்கு? குடிதான் வேணாமுங்க, குடிப்பழக்கம் வேணாமுங்க சாங் கேட்டிருக்காங்க உறவுகள். பாடுறேன், நன்றி.
ஏய் என்னையா பண்ற? அட என்னங்க பண்றீங்க? கீழே குனிஞ்சு பாருங்க.
உங்கதவா
அட உன்னை பாம்பு விடுங்கோ சார், கீழே குனிஞ்சு பாருங்க சார்.
நீங்க இதே மாதிரி கழட்டுங்க, நான் முன் உள்ள வைக்கிறேன்.
ஏய் அட்டி மூஞ்சி முறைலாம் பேத்து போடுவியா?
உங்க டவுசர் ஆண்டி, உங்க
யார்கிட்ட பேசிட்டு இருக்கம்மா இன்னு? ஏய் ஆண்டி போனா பொட்டியை கழட்டி போடுவீங்க, ஞாபகம் வச்சுக்க.
மொத்தா கேட்டு பேசுறீங்க.
ஏய்
வாடா வாடா. உங்க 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 டவுசர் உங்க டவுசர் ஆரஞ்சு தானே? எப்படி கண்டுபிடிச்சேன்? உன் சட்டியில நான் எச்சி துப்பி விட்டுருவேன். ஏய் சட்டி போடல.
ஏய் நீ வந்து பாத்தியா சட்டி போடலன்னு சொல்லி? ஏய் என்னடா இது?
இது
போதமா போதமா?
இதே யானை செஞ்சுட்டு தண்ணி குளிக்க போறது. ஐயோ உங்க குட்டை ரொட்டியை கிள்ளி
சும்மா சும்மா கை வச்சுன்னா அப்புறம் பாத்துக்கோ, சரிதான் போயிடும் அப்புறம்.
அப்ப உர ஓட்டு வரவா?
ஏய் என்ன நீ முதல்ல பேசிட்டு இருக்க?
என்ன செய்வ?
நீ என்ன செய்வ?
எல்லாம் செய்வேன்.
ஆமா நீ செஞ்சு கிழிச்சிருவ ரெண்டு அப்படியே.
கம்மா தண்ணிகளை முங்கி முங்கி செய்வேன்.
ஆ ஆ சும்மாவே செய்ய முடியலையா? அது தண்ணிக்கு செய்வாரம்மா இவர் வேற.
நீங்க நீங்க கம்மா தண்ணிகளை ஒண்ணு உங்க பாவாடை முட்டையா தெரியும்.
ஏய் ஏய் எதுக்கு என்ன தயா குத்துவ?
நான் ஊக்க வச்சு குத்தி விட்டு போயிடுவேன். முட்டைய
என்ன குத்துவ?
ஏய்
என்ன ஏபின்ற என்ன?
தூக்கி கீழே போட்டா உன்னால ஏற முடியாது, அவன் ஏறிடுவான்.
ஓத்தா ஒழுங்கா பேசுறா ஏழு.
ஏய் ஒத்த சொல்ற?
ஆமா
ஏய் ஆண்டி ஒத்த இவன் வேற தாயத்து மந்திரிக்கிற மாதிரி இவன். இந்த என் தம்பி தான் கூட கூட வரான்டா. குடும்பம் குளோஸ். தம்பி ஒரு ஏந்து ஏந்திரா தம்பி, அணைச்சு தள்ளுப்பா. உருளி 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 உருளி. தெரியாதுன்னா எப்பறம் நீ டொங்காசு போடுவ? தம்பி ஆட்டு தெரியாதா? ஆட்டு தெரியாது. நீ மானாமதுரை ஏரியா விட்டு போயிடுறா, உன்னை கொண்டே வருவோம்டா. என் தம்பின்னு சொல்றதுக்கு நான் கேவலமா இருக்கு. நேத்து பொம்பளை வர்றா ஒரு குத்து குத்துவானா? மனோஜ் நினைவாக எஸ்கே எஸ்கே செவன்ஸ் கல்குறிச்சி உறவுகள் சார்பாக நன்கொடை ஐநூத்தி ஒன்று. மனோஜ் நினைவாக எஸ்கே செவன்ஸ் கல்குறிச்சி உறவுகள் சார்பாக அன்பாலயத்துக்கு ஐநூத்தி ஒன்று. மனோஜ் நினைவாக எஸ்கே செவன்ஸ் கல்குறிச்சி உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இன்னொரு தடவை சொல்றேன், ஐநூறு வாங்கிட்டு வரையா?
ஆமாடா,
இங்க இரு, இங்க இரு. என்னையா பண்ற? வரிசையா அவுத்துக்கிட்டு இருக்க. ஐயோ, எல்லாரும் பாக்குறாங்கய்யா.
நாலு டவுசர் போட்டுருக்கோம். என் ஆம்பளை என்னைக்குமே நாங்க வெக்கப்பட மாட்டோம்.
அப்ப எல்லாம் மொட்டை குண்டியா போங்கப்பா, வெக்கப்பட மாட்டீங்களா? அப்புறம் என்ன?
அவங்க அப்படி போட்டு நீங்க சந்தனம் தடவுறீங்களா?
ஏய்
மானாமர ஆத்துக்குள்ள மண்ணள்ளி போட்டு அடிப்பான்.
இங்க பாரு, வேணாம். ஏய் ஏய்
What bro, உங்க வயிறு இது மாதிரி சென மாதிரி வைங்க.
என்ன சொன்ன மாதிரி
ஏன் ஆண்டி எப்ப பார்த்தாலும் வெதற வெதற
என்னடா இருக்கு இந்த ஆட்ட ஆட்டுறீன்னு? என்ன இருக்குது?
வாடா போடான்னு சொல்லாத.
ஆடா ஆமாடா மொட்டு முண்டை,
நான் கம்புக்கூட்ல இருந்து அப்படி மாவு மாதிரி பிணைஞ்சு விட்டுறேன். அப்புறம்
ஆமா,
இப்படிலாம் பேசலாமா? இல்ல பீத்த பயலே, மூஞ்சி முகரையும் பாரு. உனக்கு அறிவு இருக்கா? சூறு இருக்கா? சோதனை இருக்கா? வெக்க இருக்கா? எம்கேஆர் ஒரு மானங்கட்ட பையன், mkr ஒரு முட்டா பையன், mkr ஒரு கிறுக்கு பையன், ஒரு கேன பையன்.
ஆவ், இது மந்திரம் தானே?
ஆமாடா உன் மண்டை.
ஓடி பேப்பன்
ஏய்
பேம்பஸ்ன்னு சொன்னான்டா.
வேணா.
வேணாம்னா நான் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலை. நான்
ஆமா, நீ செஞ்ச ரெண்டு அப்படியே தகத்தி போடுவ.
ரெண்டா தகத்தனா புண்ணு.
ஏய் இங்க பாரியா, என்ன உனக்கு பிரச்சனை? முதல்ல என்னையா புண்ணு வருது?
ஏன் முகரே சொல்றீங்களே உங்க
உன்னைய பெத்தாங்களா இல்ல பிதுக்கி எடுத்தாங்களா? ஆமா, உங்க அண்ணன் செஞ்ச வரைக்கும் இங்க இரு.
அப்படி சொல்றேன்.
அப்புறம் ஒழுக்க மறந்துக்க.
ஏ அவனால முடியாட்டாலும் கருவை கருவை புடிக்கிட்டு சேஜிபி பயலடா பக்கெட்டை வச்சு உன் ரோமத்தை கீறி விட்டுருவேன்.
ஆ கொடூரமா?
பக்கெட்டை வச்சு அப்படி கீறுவேன்.
சரி சரி, நாளைக்கு வண்டி பாத்துக்கலாம்.
தம்பி திருகிட்டு ஒரு குசை போட்டு விடுற.
ஏய் ஏ நார பையன் மாதிரி பேசாதையே. ஏய் என்ன பேசுற முத பேச்சு?
என்னை எவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, நான் உங்களை எதுக்கு தெரியுமா பேசல?
நீ கேளியா பாப்பா வேணாக்க, நீ வேணா கேளு பாப்பா.
அது நெஞ்சுமா.
இது நெஞ்சுதானே?
இது மூஞ்சிய பாருங்க, கதவாளி குஞ்சு மாதிரியே இருக்கு.
ஆமா, ஏன் மூஞ்சி இருந்தாலும் குண்டிய பாருங்க.
ஆனா இவ கொஞ்சம் பெருத்துந்தானே ஊரை ஒத்துருவாப்பா சக்காலத்தி மக. மானாமர சந்த கடையை கேவலப்படுத்தி விடுவான்.
இங்க பாரு, இங்க பாரு. அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க. அப்புறம்
இவ்வளவுதானா?
அதான் அவ்வளவுதான் இருக்கும். அப்புறம் என்ன முண்டாங்க இருக்கும்?
நாளைக்கு வாங்க, சொரக்காய உள்ள விடுவோம்.
ஏ ஆமா, உன் ஜொரக்காணி வச்சாலும் கிளுகிளுன்னு இருக்கும் அப்படியே.
அப்படியே சீப்பேன், கர்ச்சா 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 கர்ச்சா.
என்னையா சீப்பேங்கிற? என்ன சீப்பேங்கிற?
ஏல எங்க தம்பி வாசிப்பா, ஏன் போய் டேலே அட மாறுகன்னு பாலே.
தேவையில்லாம பண்ணாத.
நான் இங்க சொல்றேன், அவன் என் டீமு என் சங்கமே இதா இருக்கடா.
சோழ இளங்குயிலே அழகாய் தோளிறங்கும் காவிரியே.
நாளைக்கு தான் காலை ஒடிச்சில்ல, நாளைக்கு நாடகத்துக்கு நக்கு.
ஆமா, அக்குனா வந்துருவீங்களா?
நான் பேரு நக்குமா.
நாடகத்துக்கு வரலேன்னு சொல்றதுக்கு நக்குமையா?
வண்டியூர் கம்மாக்குள்ளே மானாமதுரை ஆத்துக்குள்ளே ஒத்தையில போகாதடி அல்லாகுல முனியாண்டி என் கட்டான கட்டழகே தனிச்சு வணங்கி வருவோம் அடி என் பொட்டான பூவழகே.
டேய் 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 சாந்தி. ஆஹா ஏய்.
யோ யோ, என்னையா இது? அட என்ன இது இது?
உனக்காக பிரி அது ஊசி போயிரும்னு பிரிச்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
சார் சார் உங்க பள்ளிக்கூடத்துல என்னையும் சேர்த்துக்கோங்க சார்.
இது யாரு சொன்னா? என் ஸ்டூடெண்ட் ஊரா என்னை கேவலப்படுத்திருக்குது. என்ன முண்டா அந்த பிள்ளை பாவாடையை சுற்றி வச்சுட்டு வந்திருக்கேன். ஆனா உனக்கு எச்சி உரிமே தண்டியா இருந்தா.
ஏலே, இது என்னையா இது?
எறும்பு கடிச்சு பிடிச்சு மேடம்.
ஏழை கண்டாளி மனே, எந்த ஊர்ல அது எறும்பு கடிச்சா தெரியும். அது எறும்பு இல்லப்பா, நல்லா போய் செக் பண்ணு.
இல்ல லேசா லேசா ஒரு மாதிரியா இருக்கு, மருந்து ஓட்டு விடு.
ஏலே, அடிச்சு ஓசை கட் பண்ணி விட்டுருவீங்க.
கட் பண்ணிட்டே மறந்து போடுவீங்களா?
ஏய்
இங்க என்ன பண்றீங்க?
ஆ இங்க ஆமா.
ஆடுறோம் ப்ரோ. அவங்க டான்ஸ், அவங்க இவங்க தான் பிரபல சாந்தி ஸ்ரீ.
பள்ளிக்கூடத்துக்கு படிக்கலாம்னு சொல்லி வந்தேன்.
கொஞ்சம் வாங்க, கண்ணை நிமிருங்க, கிச்சா பஜா போங்க. வாகான வாற்றுமில் சுதாகர் நடிப்பு அரக்கம்னு பிப்பாச போய் கொண்டுட்டேன். அவன் வாழலடா, பிப்பாசு வெளியே வந்து உப்பு சோப்பு போட்டு குளிச்சான் பாரு, அவன் தான்டா டிரைவர். ஆனா மடு அள்ளுதப்பா, வயிறு இந்த தண்டி இருக்கு. இந்த வந்துட்டான் நாடகத்துக்கு இருக்கு. வாடா தாயம்னு போகாத. ஒரு ரெண்டு ஏ என் ஆர் கேரளடா ஏ என் ஆர் நினைவாக கல்குறிச்சி காலனி தீபக் பாண்டியன் பயலுகடா தேவேந்திர உள்ள வேளார் கல்குறிச்சி காலனி என் உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
போமுண்ட பத்து மணிலேருந்து அண்ணனை கொடுக்குவான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். டெய்லி நாடகத்துக்கு நக்கருக்கா வர்ற அப்போலேருந்து யோசிக்கிறான். நூறுரூவா கொடுத்தா நாளைக்கு தண்ணி அடிக்க காசு இருக்காது. சரி கொடுக்காட்டாலும் அண்ணே வைவானே. எவ்வளோ யோசனை. சர்ச்சி மாடு பயலுகடா.
அடையோ சும்மா சும்மா அவுத்தா அம்படி அவுத்துட்டு வெட்டி விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சும்மா கிடந்த நிலத்தை கொட்டி சோம்பல் இல்லாம ஏறடைச்சு கம்மா கரைய வைக்கா வட்டி நெல்லு வளைஞ்சிருக்கு கொல்ல வளைஞ்சிருக்கு மனசு கொல்ல வளைஞ்சிருக்கு.
மச்சான் எனக்கு சும்மா டேய் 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 ஏய் டேய் ஏய் டேய் ஏய் குத்ரா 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 சம்போ மகா.
ஏன் மனுஷனா தலைய கொண்டு எங்கேயா விடுற?
இப்ப என்ன இப்ப என்ன இப்ப மண்டையை கொண்டு போய் எங்க பாலத்துக்குள்ள வண்டியை விட்டது மாதிரி இல்லடா விடுற. என்னதையும் செஞ்ச உள்ள?
நீ டைலாக் பேசும்போது ஏன் அழுதுகிட்டே பேசுற? அழுதுகிட்டே என் நாடகத்தை நீ குழி தோண்டி புதைக்கிறவா.
நான் இப்ப எப்படி போடுறேன்னு பாருங்க.
டேய் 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 இங்க வாவேன், இங்க வா.
என்ன என்னங்கக்கா?
தலைய இந்த தலைய விட்டார்ல, நீ என்ன கேட்ட?
ஆமா.
நக்கறக்க வந்தீங்க நான் இங்க இருந்து.
நான் எது தெரியுமா தரைய விட்டேன்?
ஏன் விட்ட?
மானாச்சலை குறுக்கு பாதை.
ஏய் தலை வர்ற விஷயம், தலை போற விஷயமா?
ஏமா வாகான யாழ மரம், ஏமா ஆல மரம் அரைஞ்ச உன் செவரொட்டி அந்த முடா
அம்மா அம்மா
போடாங்கிட்டு. நீ வா முண்டா, நீ எங்க அவங்க கூட போற?
ஏழே முண்டனா அப்புறம் நான் போடா.
ஏமா வாகான யாழ மரம், ஏமா ஆல மரம், ஏமா ஆல மரம்.
அலமரம் விழுது பதினாயிர தன்னே நன்னானே. டேய் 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 குத்ரா ஆ குத்ரா ஏய் தா ஏய் டேய் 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 டேய்
தம்பி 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 தீபாவளி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஆனா எச்சுக்கல பையன், நான் விழுகிற மாதிரி விழுகிறேன், நீ இதுல மிதின்னு சொல்லியிருப்பேன்.
என்ன பண்றீங்க இப்ப?
டான்ஸ் வர பேசு.
நீங்க என்ன பண்ணீங்க?
ஆ
ஏய் கத்தாத குத்து, ஏய் கத்தா திருச்சி போயிரு பால் பாக்கி.
கிறுக்கு முண்டா கொட்டை வலிக்குதுடி.
அதான் ரெண்டாவது கீரை இடிக்கும்ல மேடம் அந்த வண்டியில. என்னடி கூசாம டிராக்டர் வச்ச மாதிரி
என்ன டேய் ஆட சொன்னா என்ன காக்கா வைப்பா வந்துச்சு உனக்கு இழுப்பு வந்து.
டவுன் பஸ் கீராட வச்ச மாதிரி மிதிக்கிறேன் ப்ரோ. மேடம் அழுறீங்க.
சார் ஒழுக்கமா இருக்கணும்.
உங்களை ஒழுக்காம எப்படி?
ஏய் ஒழுக்கம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரும், உயிரினும் ஒம்பப்படும்.
ஆமா தரும் ஊம்பப்படும்.
உயிரினு அப்படி வரும் பாட்டு. என்னடா வர்ற?
பொடி நடையா பொறவளே பொறுத்து இருங்க நானும் வரேன்.
ஐயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. டேய் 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 குத்ரா குத்ரா
இங்க மைய எடுத்துக்கிட்டு அந்த பேப்பர்ல அடிக்கிறீங்க ப்ரோ.
உங்களுக்கு தை பதினொன்னாம் தேதி வாய்ப்பு கொடுத்துட்டு வந்து நக்கிட்டு போங்க. அடி வாடி எங்க புள்ள, ரெண்டு நாளாக உறக்கம் இல்ல.
அடியே வாடி எங்க இருந்த பிள்ளை. டேய் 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 டேய்.
ஏன்டா இழுப்பு வந்துருச்சா?
வா, கொஞ்ச நேரம் வாடி.
வா இருடா.
என்ன
இது அந்த இடியோட உனக்கு நாளைக்கு ஓத கொட்டை வீங்கணும் உனக்கு. அடி வாடி என் கருத்த பிள்ளை ரெண்டு நாளாக.
ரொம்ப நாளாக உறக்கம் வல்லே. டேய் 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 டேய்.
என்ன ஏத்தி செய், இங்கிட்டு செய்ய, இங்க வா.
தாயம் போட்டு ஒரு பன்னெண்டு ஓடுங்க, அப்பதான் நாயை தோவ முடியும்.
ம் ம்
வெள்ள நல்ல பேப்பர் எடுத்து, வெள்ள நல்ல நான் பேப்பர் எடுத்து அடி உனக்காக நான் எழுதி வச்சேன் லாங் கவிதை.
ஆ டேய் எடுத்து உனக்காக எழுதி வச்சேன். ஆமா ஆடி வெள்ள நல்ல டேய் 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 டேய்.
அவனை செஞ்ச மாதிரி செய்யுங்க ஆண்டி. அவனுக்கு முப்பது ரூபாய் செஞ்சேன், எனக்கு பதினஞ்சு ரூபாய் செய்யுங்க நீங்க.
அதுக்குள்ள நான் ஒரு ஆளு தான் சார் கொடுத்து வச்சவன். நீங்க வேணும்னா அந்த துண்டை எடுத்துட்டு வந்து
இல்லை என்னப்ப அழுகாம டைலாக் பேச.
போடா. ரொம்ப முடியாது, யாரா ஓயாம நான் செஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியும்டா. அடி என்னங்கிறா தங்கம், உனக்கு ஏத்தா சிங்கம்.
என்ன தங்க உனக்கு ஏத்த சிங்கம் ஆள் இருந்தா பாப்போம், நம்ம ஆள் இல்ல. டேய் டேய் டேய்.
வீட்டுக்கான சின்ன குட்டி இன்னைக்கு தாண்டா பாக்குறேன். புரியா?
ஆ
நல்லா ஒட்டி இதுன்னு சொல்லுங்கண்ணே. என்னண்ணே நீங்க நல்ல தீபாவளிக்கு ஒரு ஐநூறு ரூபாய் செலவுக்கு தருவேன்.
ஆமா,
கொஞ்ச நேரம் ஒட்டி வர சொல்லுடா. என்னடா இவன்?
வேற ஐநூறு ரூபாயா?
எதுவும் கம்பூர்ல சிலந்தியா? எப்ப பார்த்தாலும் எந்த டைலாக் பேசினாலும் ஏன்டா உசுறு வர்ற மாதிரி பேசுற?
சரி செய்யுங்க செய்யுங்க.
போப்பா நீ புளுத்துனது போதும். நகைச்சுவை பண்றமுண்டு என்னென்னத்தை சுத்திட்டு வந்திருக்கேன் பாரு. என் ஸ்டூடெண்ட் பூரா இப்படித்தான் இருப்பாங்க. கடைசியில் அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க, கேஸ் பூரா என் மேலே வந்துடும். அவன் அம்புட்டு பண்ணியிருப்பேன், அவன் புரிஞ்சு மோனை போட்டு நாளைக்கு மணப்பறை வரும்போது உன்னை வெட்டலை வேண்டிட்டேன் என்னைய. இப்போ குஞ்சுத்தா கோழி முண்டா அவளுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஏய் முண்டங்கன்னா அப்புறம் நான் போனா
வேற முண்டை தூக்க வரிச்சு நடந்துக்கிட்டு போங்க போ, பேரை கெடுத்து குழி தோண்டி புதைச்சு.
பல மீனுக்கு வழங்க மீனுக்கு கல்யாணம், அந்த கண்ணா குண்ணிய கூட்டமெல்லாம் ஊர்கோலம், அங்க நாடு கடலில் நடக்குதையா திருமணம், அந்த ஆசர கொடி ஆளுங்கெல்லாம் கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம்.
கல்யாணம், ஊர்கோலம், திருமணம்.
வாழ மீனுக்கும் அந்த வழங்க மீனுக்கும்.
ஏ வாழ மெனுக்கு விலங்கு மெனுக்கு கல்யாணம். டேய் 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 டேய்.
ஆஹா, டேய் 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 டேய், உனக்கு நேரங்காலத்தை பாரு.
இருங்க, கோழியில முட்டை இருக்கான்னு பார்ப்போம்.
அப்படியே இரு, அப்படியே இரு, கொஞ்ச நேரம். அண்ணே அண்ணே ஒரு தடவை.
ஆ,
ம்
டான்ஸுக்கார பிள்ளை புருஷன் பாவம் ஆனா பாவம் அனாதையே போக போறேன்.
அந்த அங்கிள் உங்களை நாக்கு போட சொல்றாரு.
ஏய், என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
ஒன்னும் சொல்ல மையா.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன நீ?
நோத்தா விடுறி என்னடி ஓயாம
டேய் டேய், அடங்கோத்தா குண்டா மவன,
ஆயிரம்
அடிச்சுக்கிட்டே இருந்தேன்னா உன் ஆப்பிள் பழத்தை
அடங்கோத்தா குண்டா மவன, போட்டனா உன் முட்டை கலக்கி ஆகி பெருமுடி.
மறுபடியும் அடிச்சேன்னா உன் ஆப்பிள் பழத்தை கடிச்சு வச்சு
நக்கி விட போடே போடா, மூணு வாசி முண்டை போடா, மொட்டு முண்டை போ முண்டை போதும்.
போக முடியல. நான் பாட்டெடுத்து பாடி வாரேன் தெம்மாங்கு பாட்டு நீ இளையராசா பாட்ட கேளு.
பாட்டு பாரு தெம்மாங்கு பாட்டு. ஏய் டேய் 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 டேய்.
நீ பெரிய அரிப்படுத்த முடியாது போலடி, அங்கிட்டும் போறேன் இங்கிட்டும் வர்றேன். யாரோ ஒரு ஆள்கிட்ட
நீ அழுகாம போவ, நீ வெற்றியே வருவேன். எப்ப பார்த்தாலும் என்னமோ எங்க அப்பத்தாவுக்கு கேதம் கட்டு வந்த மாதிரி இருந்தா. மிக்ஸ் மிட்டாய் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? பாடுதாண்டா பாடுதாண்டா. பூனை குறுக்க போகுது, இரு.
அடி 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 அடி.
போங்க போ மருமைனே, போங்க போ, போங்க போ, போங்க போ. இவர் தான் யானை, நீ எலி.
ஏய், யாரையா சொல்ற?
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க?
காத்தடிக்குது காத்தடிக்குது, காசி மேட்டு காத்தடிக்குது, எங்க பக்கம் காத்தடிக்குது, ஏழை கண்ணா ஊத்திக்கின்னு கடிச்சுக்கப்பா, கடிச்சுக்கின்னு ஊத்திக்கப்பா, ஊத்தடிக்குது காத்தடிக்குது.
கரிச காட்டு காத்தடிக்குது, வந்துடுவோம் ஊத்திக்குவோம். காத்தடிக்குது காத்தடிக்குது, கரிச மேட்டு காத்தடிக்குது. டேய் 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 டேய். ஆ ஏ ஹே ஆ ஆ ஏ ஹே ஆ ஆ. டேய் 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 டேய்.
இருப்பா, செவ்வாய்க்கிழமை வாப்பா, இன்னைக்கு வேணாம். உனக்கு நான் வாத்தியாரா இருந்ததுக்கு என்னே அஷ்டம்.
ஓயாம வெளியே வெளியே கொஞ்சம் ஒட்டி வர சொல்லுங்க.
அதுக்கு
நீலாம் என்னடா வாத்தியார் ஓத்தியாருன்னு சொல்லி
பார்த்தே இருக்க இந்த நிலைமையா?
கேட்டானே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளு விட்டப்படும் பாவி. அவன் கேட்டானே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளு விட்டப்படும் பாவி.
பாவி
எம்கார ஏதேதோ பொண்ண கேட்டு போட்டான், அட எக்கு தப்பா பார்த்த வீசி போட்டான், அட நடம் கொடுத்த கத்து கொடுத்த ஒன்னதான் நான் கடத்தி விட்டா.
வாத்தியார் என்ன கேட்ட? வாத்தியார்
வாத்தியாரு ஓத்தி
எந்த டைலாக் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசு.
வாத்தியார். சரிங்க வாத்தியார், என்ன செய்ய போறீங்க இப்ப?
இந்த வெட்டிருவோம், வறுத்து
ஆடவர்
ஆட போறீங்களா?
சாப்பிடுங்க.
எங்க நீங்க ஆடுங்க பாக்குறேன்.
ஒரு சான் இடத்துக்குள்ளே உள்ளங்கையில அகலத்தில அகலத்தில
ஒரு ஒரு தான் இடத்தினிலே உள்ள கையே அகடத்திலே. ஏய்.
ஆமாடாக்கா, சரியான தென்றாடு உள்ள.
ஏய் ஏய், நீ என்ன பண்ண கீழே?
அது கருவல்ல தேண்டாட்ட வாத்து. அதுக்கு எத்த தண்ணி வார்த்தை கேட்கிறடா? மூணு காசு முடிச்சு
சீ, ஏலே ஏ இங்க வா.
அம்மா வளக்கான்ட்டேன்.
அண்ணே தீப்பெட்டி இருந்தா கொடுங்கண்ணே.
குழந்தைய கலைச்சு விட்டு என்ன இருக்கு?
அந்த குழவிய போக ஓட்டு குலைச்சு விடு.
அதனால ஏன்னா கருப்பு சின்ன கருப்பு பெரிய கருப்பு இறங்கக்கூடிய நேரம், அந்த உச்சி நேரம், சேவலை காவை கொடுக்குற நேரம். அதனால இளைஞர்கள்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. என் அருகில் வா தாயே. தம்பி இந்த வேலையா செய்யுங்க.
போ போ, சும்மா போ.